Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So உழைப்பே உயர்வு. ஸோ உழைக்கணும், தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முயற்சியுடைய பலன்தான் நமக்கு வெற்றி இல்லையா? ஸோ எந்த ஒரு செயல்பாட்டை செஞ்சாலும் அதில் கவனம், முயற்சி, அதில் ஒரு கண்டினியூட்டி இருக்கணும். கண்டினியூட்டி இல்லை அப்படின்னா நமக்கு அது தோல்வியை தான் தரும். ஸோ உழைப்பே உயர்வு. ஒரு குட்டி ஸ்டோரி நண்பா. ஏழையிடம் 2 பசுமாடு இருந்துச்சு. அதில் கிடைச்ச பாலை விற்று தான் வருமானத்தில் வாழ்ந்து வந்தான் அந்த ஏழை. குடும்பம் நடத்த போதுமானதாக இல்லை. மனைவி குழந்தைகளோட வறுமையில் வாடினான். ஏழ்மையை போக்க மாற்று வழி தெரியாமல் தவிச்சான். ஒரு முறை அவன் வசித்த ஊருக்கு வந்திருந்தார் ஒரு ஞானி. அவரிடம் மிகுந்த சக்தி இருப்பதா பேசிக்கிட்டாங்க. அவரை சந்திச்சு ஆலோசனை பெற இந்த ஏழை போறான். ரொம்ப அமைதியுடன் இன்று முதல் உன் வாழ்க்கை உயரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசி சொல்றாரு அந்த ஞானி. அன்று மாடுகள் அதிகம் பால் கொடுத்துச்சு. அது தொடர்ந்ததுனால என்னவோ வருமானமும் பெருகுனுச்சு. 2 நாளானுச்சு, 4 எட்டானுச்சு. வீட்டில் 30 மாடுகள் சேர்ந்துச்சு. கூரை வீடு பங்களானுச்சு. திரும்பிய இடமெல்லாம் செல்வம் செழிச்சுது. ஓய்வெடுக்க நேரம் இல்லை. ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருந்தான் அந்த ஏழை. ஆண்டுகள் ஓடின. ஞானி மீண்டும் அந்த ஊருக்கு வந்தார். கடந்த பயணத்தின் போது ஆசி பெற்ற ஏழை பெருஞ்செல்வந்தன் ஆனதை நினைச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டார் அந்த ஞானி. தேடி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாரு. 3 நாட்கள் கடந்த பின்னும் வரல. நேரா அவன் வீட்டுக்கே போயிட்டாரு அந்த ஞானி. கனிவுடன் வரவேற்று அமர வைத்தாள் அவனுடைய மனைவி. மாடுகளை குளிப்பாட்டிட்டு இருந்தான் கணவன். ஞானியின் வருகை குறித்து தெரிவித்தாள் அவனுடைய மனைவி. வேலையை முடிச்சிட்டு வந்துடுறதா தகவல் அனுப்பணும். ஞானிக்கு கடும் கோபம் வந்துச்சு. காசு பணம் வந்ததும் பழசையெல்லாம் மறந்துட்டியா? இனி உன்னுகிட்ட இத்தனை மாடுகள் இருக்காது, பழசு மாதிரி 2 மாடுகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டு வெளியே போயிட்டாரு அந்த ஞானி. பதறி அடிச்சு ஓடி வந்தான். செய்யறது தெரியாம திகச்சான். ஞானி கோபித்து கொள்வார்னு அவன் நினைக்கவே இல்லை. அவர் சென்ற திக்கில் தேடி ஓடினான். எங்கும் தென்படலை. சோர்ந்து திரும்பினான். வீட்டில் 2 மாடுகள் மட்டும்தான் இருந்துச்சு. தலையில அடிச்சு அழுதபடி, அலட்சியத்தால் எல்லாம் போச்சு, பழையபடி வறுமை வாட்டுமே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டான்.
தவிச்சவங்கிட்ட 2 மாட்டையும் இப்பயே வித்துடுங்க அப்படின்னு சொன்னா மனைவி. அவனுக்கு குழப்பம் ஏற்பட்டுச்சு. மாட்டை வித்தா வருமானத்துக்கு என்ன வழி? எதுவும் புரியாம கேட்டான். மாடுகளை விற்க மறுபடியும் வலியுறுத்தினா அவனுடைய மனைவி. சரி, நடப்பது நடக்கட்டும். மாடுகளுடன் சந்தைக்கு புறப்பட்டான். நல்லா வளர்ந்திருந்ததுனால மாடுகளை உடனே நல்ல விலைக்கு விற்க முடிஞ்சது. கண்ணீருடன் வீடு திரும்பியவனை புன்னகையுடன் வரவேற்றாள் அவனுடைய மனைவி. ஒன்றும் புரியாமல் நின்றவனிடம் கொல்லைப்புறத்தில் போய் பாருங்க என்றாள். 2 புதிய மாடுகள் அங்கு நின்னுச்சு. கேள்விக்குறியோட மனைவியை பார்த்தான். எப்பவும் 2 மாடு தான் இருக்கும் என்பது தானே சாபம். அப்ப அதை எல்லாத்தையும் வித்தாலும் அதே இடத்துக்கு 2 புதிய மாடுகள் வந்துடு இல்லையா? அவள் சொன்னதும் விவரம் புரிந்தது. அதை சிறப்பாக பராமரித்து வித்தான். அந்த வருமானத்தில் சந்தோஷமாக வாழ்ந்தான். ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ நண்பா, உழைப்பு எப்போதும் வாழ்க்கையை உயர்த்தும். ஸோ வாழ்க்கை அவ்வளவு வசதியாக நமக்கு பிடித்த மாதிரி பிடித்த இடத்திலேயே போய் நின்று கொள்வதில்லை. ஒரு அனுபவம் இன்னொரு அனுபவத்திற்கு தடையாகி போகும். மிருகங்களுக்கும் மற்றவங்களுக்கும் சமூக வளர்ச்சி, வாழ்க்கை பிரச்சனைகள், தார்மீக பொறுப்புகள் ஒன்றும் கிடையாது. மனிதன் அப்படியாக கூடுமா என்ன? நல்லதும் கெட்டதும் எங்கும் உண்டு. நாடுவது என்பதே முக்கியம். இந்த உலகத்துல எது மாறாமல் இருக்கிறது? மாறாதிருப்பது உயிரற்றிருப்பதின் அடையாளம். ஸோ வாழ்க்கையில நாம செய்ய வேண்டிய விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வெற்றி என்பது இலக்கை அடைவது அல்ல, அதை அடைய முயற்சிக்கும் ஒரு பயணம். உங்கள் கனவுகளை நனவாக்க வேண்டுமென்றால் முதலில் விழித்திருக்க வேண்டும். தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றிக்கான படிக்கட்டு. தன்னம்பிக்கை உங்கள் மிகப்பெரிய சொத்து. நீங்கள் முடியும் என்று நம்புங்கள். பாதி வழி வந்துவிட்டீர்கள் என்று அர்த்தம். உங்கள் தன்னம்பிக்கை உங்கள் பயத்தை விட பெரியதாக இருக்க வேண்டும். நம்பிக்கையும் உழைப்பும் இருந்தால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம். 1000 தடைகள் இருந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறு நண்பா. ஸோ ஒரு குட்டி மெசேஜ். உலகத்திலேயே கழுகை தாக்க துணியும் ஒரே பறவை எது தெரியுமா நண்பா? காகம்தான். உங்களுக்கு தெரியுமா? நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ காகம் கழுகின் பின்புறத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு கழுகின் கழுத்தை கொத்தும். ஆனால் கழுகு காக்கையுடன் சண்டை போடாது. கழுகு தன்னுடைய இறக்கைகளை விரித்து எவ்வளவு உயரம் பறக்க முடியுமோ அவ்வளவு உயரம் மேலே பறக்க ஆரம்பிக்குமோ.
உயரம் அதிகமாக அதிகமாக காகத்திற்கு மூச்சு முட்டும். ஒரு கட்டத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் காகம் தானாக கீழே விழுந்துவிடும். கழுகு இன்னும் உயர பறக்கும். இது எப்படி நம் வாழ்வோடு பொருந்தும்? காகம் போல நம் வளர்ச்சி பொறுக்காமல் வீண் வம்புகள் செய்யும் மனிதர்கள் நம் வாழ்வில் குறுக்கிடுவார்கள். அவர்களிடம் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அவர்களை சட்டையே செய்யாமல் நீங்கள் உங்கள் முன்னேற்றத்தில் மட்டும் கவனம் செலுத்தி உயர உயர சென்று கொண்டே இருங்கள். காகங்கள் போல அவர்கள் தானாக கீழே விழுந்து விடுவார்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா இனி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏற்கனவே ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். So okay, thank you, thank you for வாட்சிங்.